Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப எளிமையாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் பெரிய வெங்காயம் கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் பெரிய சைஸ் பூண்டு பற்கள் ரெண்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காய சட்னிக்கு எப்பவுமே வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பக்குவம் வந்தால் போதும்னு. ரொம்ப வதக்கினீங்கன்னா வெங்காய சட்னியுடைய சுவையே மாறிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது வெங்காய சட்னி, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதாங்க வெங்காய சட்னியுடைய பக்குவமே. அப்போ தான் சட்னி ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. எத்தனையோ முறையில் நீங்கள் வெங்காய சட்னி செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி தாங்க. ஆனால் டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, காரப்பணியாரம் எல்லாத்துக்கும் இந்த வெங்காய சட்னி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த வெங்காய சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.